ஸ்ரீ ரமண அருளமுதம். இப்போதே செத்துவிட்டால் எப்போதும் சாகாதிருக்கலாம். ஒரு நாள் பகவானுடைய சந்நிதியில் கூடியிருந்தவர்கள் யாரோ ஒருவர் இறந்ததைப் பற்றி தங்களுக்குள் பேசிக்கொண்டு அது குறித்து தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டார்கள். அப்போது பகவானின் திருவாக்கிலிருந்து மரணம் குறித்த ஞான போதனை வெளிப்பட்டது.
பகவான், இறந்தவா உண்மையிலே நிம்மதியா இருக்கா? உடம்புங்கற தொல்லை போச்சு. இறந்தவன் துக்கப்படறதில்லே. உயிரோடு இருக்கறவாதான் துக்கப்படறா. யாராவது தூங்கறதுக்கு பயப்படறோமா? எல்லோரும் விரும்பறோம். சுகமா தூங்கினேன்னு விழிச்சவுடனே சொல்றோம். படுக்கையை அவ்வளவு பாந்தமா தயார் பண்றோம். தூக்கம் சின்ன மரணம், மரணம் பெரிய தூக்கம். உயிரோடு இருக்கறப்போவே நாம செத்துடணும். அப்படிச் செத்தா வேற யாரோட சாவுக்கும் வருத்தப்படத் தேவையிருக்காது. உடம்பு இருந்தாலும் இல்லேன்னாலும் நாம ஒரு குறையும் இல்லாம சுகமாயிருக்கோம். இது நம்மளோட தினப்படி விழிப்பு, கனவு, தூக்கம்ங்கிற மூணு நிலையிலே இருந்தே தெரியறது. அப்புறம் என்னத்துக்கு இந்த உடம்புங்கிற தொல்லையே ரொம்ப நாள் வகிக்கணும்? நாம் யார்னு தெரிஞ்சு இப்போவே செத்துட்டா, அதாவது தேகாத்ம புத்தி நீங்கி ஆத்மஸ்வரூபமாக நம்மை நாம் உணர்ந்துவிட்டால் எப்பவும் சாகாம ஆனந்தமாயிருக்கலாம். ஆதாரம் ஸ்ரீ ரமணாசிரம வெளியீட்டு நூல்கள்.
Download ShareChat.